சிறப்பா இன்னைக்கான சிறப்பு விருந்தினரை welcome பண்ணிடலாமா? SURYAN F.M 3.5 வணக்கம் நிலை கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் ஆர்ஜே கார்த்திங்களோட பேசிட்டு இருக்கேன். 2025 நானும் அப்படின்ற இந்த கான்செப்ட் மூலமா இந்த வருஷம் எக்கச்சக்கமான துறைகள்ல பலரும் பல சாதனைகளை செஞ்சுட்டு வராங்க. அதுல ஒரு சில பேர் மக்களுக்கு பிரபலமா போய் சேர்ந்திருக்காங்க, ஒரு சில பேர் தெரியாம இருக்காங்கல்ல. அப்படிப்பட்ட மனிதர்களை அடையாளம் கண்டுபிடிச்சு நம்ம ஷோல நான் உங்ககிட்ட அறிமுகப்படுத்திட்டு இருக்கேன். அந்த விதத்துல இன்னைக்கான ஸ்பெஷல் கெஸ்ட் சார், காலை வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் சகா மா சங்கர், சகா கிராமிய கலைக்குழு, தூத்துக்குடி. தூத்துக்குடி மாவட்டம் அரசு இசைப்பள்ளியில பகுதி நேர நாட்டுப்புற கலை ஆசிரியராக, ஒயிலாட்ட ஆசிரியராக பணிபுரிகிறேன்.
சிறப்பு சார். உங்களோட எக்கச்சக்கமான விஷயங்களுக்கு நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய இந்த நாட்டுப்புற கலை பயணம் எப்போது ஸ்டார்ட் ஆச்சு? இந்த கலையை கற்றுக் கொடுத்தது யார்? உங்களுடைய குடும்ப மரபா இல்லை உங்களுடைய சொந்த ஆர்வமா சார்?
இந்த கலையானது 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது எங்களுடைய பகுதியில வீதி நாடகம், தெருக்கூத்து நிகழ்வு நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு பார்வையாளராக நின்றுகிட்டு இருந்தேன். அந்த ஈர்ப்பு எனக்கு அதிகமாயிருச்சு. ஒரு சின்ன காட்சி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. மக்கள்லாம் கை தட்டினாங்க, சூப்பரா பண்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு விருதா தெரிஞ்சிச்சு. எல்லா பக்கம் பயணம் பண்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க அந்த கலை எனக்கு ஆர்வத்தை வளர்த்துச்சு. குடும்பத்தின் வழியாக இது அல்ல, என்னுடைய ஆர்வத்தினாலும் கலைத்தாய் கொடுத்த எனக்கு ஒரு பரிசாகவும் இந்த கலை பயணத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சிறப்பு சார். கலை மக்களுக்கானது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மக்களுக்கான கலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறீங்க. நிறைய பேசுவோம் ஆர்ஜே கார்த்தியோட வணக்கம் நிலை. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நம்மளுடைய வணக்கம் நிலை நிகழ்ச்சியில இந்த இயர் ஸ்பெஷலா 2025 நானும் அப்படின்ற ஸ்பெஷல் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த விதத்துல நம்ம ஸ்பெஷல் கெஸ்டா சகா கிராமிய குழு தூத்துக்குடியிலிருந்து திரு சகா அவர்கள் நிறைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. SURYAN F.M 3.5 வணக்கம் நிலை கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் ஆர்ஜே கார்த்திங்களோட பேசிட்டு இருக்கேன். சார், இன்றைய காலகட்டத்தில் இந்த நாட்டுப்புற கலைஞராக இருக்கிறதுல எவ்வளவு சவால்கள் நிறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
சவால் அப்படிங்கும்போது ரெண்டு பக்கம், ஒரு நாணயத்தின் இரு பக்கமும் போல மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், நன்மைகள் தீமைகள், இரவு பகல், இன்பம் துன்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடங்கள்ல கலைஞர்களை நல்ல மதிப்பு மிக்க கலைஞர்களாக அவங்க பாராட்டி பரிசு கொடுத்து அறிமுகப்படுத்தி அழகுபடுத்துவாங்க. சில இடங்கள்ல அந்த கொட்டுக்காரரை கூப்பிடு, அந்த ஆட்டக்காரங்களை கூப்பிடு அப்படிங்கிற அந்த தகாத வார்த்தைகள் மன வலியை கொடுக்கும். இருந்தாலும் ஊருக்காக ஆடும் கலைஞர் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான் என்பது வரிகள் அல்ல, அது வாழ்வியல். உண்மையாக பயணம் செய்யும் கலைஞர் அனைவருக்குமே இது சவால் கிடையாது, மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட கலை பயணத்தின் அடிப்படை தாரக மந்திரம்.
அடடா, நீங்க அந்த 2 லைன் சொன்னீங்க இல்லையா, அதுவே மிகப்பெரிய மந்திரம் தான். அப்படி இருக்கு அதை கேட்கும்போது. தொடர்ந்து பேசுவோம் ஆர்ஜே கார்த்தியோட வணக்கம் நெல்லை. கேளுங்க கேளுங்க, ரொம்ப கலை நிகழ்ச்சியா இருக்க போது கேட்டுக்கிட்டே இருங்க. இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் இந்த நாட்டுப்புற கலையை கத்துக்க தெரிஞ்சுக்க என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி கேட்டு தெரிஞ்சுப்போமா? நம்ம கூட சகா கிராமிய குழுல இருந்து திரு சகா அவர்கள் பல அனுபவங்களை இந்த நாட்டுப்புற கலை சார்ந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது 2025 நானும் வணக்கம் நிலையில ஒரு ஸ்பெஷலா பண்ணிட்டு இருக்கிறோம். SURYAN F.M 3.5 வணக்கம் நிலை கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் ஆர்ஜே கார்த்திங்களோட பேசிட்டு இருக்கேன். சொல்லுங்க சார்.
தமிழருடைய பண்பாடும் கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். பல்வேறு போதை விழிப்புணர்வுகள் இருந்தாலும் அதில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கிறார்கள் இளைஞர்கள். எப்படி ஒரு வகுப்பறையில வந்து தமிழ், ஆங்கிலம், கணிதம் அப்படிங்கிற பாடங்கள் இருக்கிறதோ அதே போல் கிராமிய கலை என்று ஒரு பாடங்கள் இருந்தாக வேண்டும். இது கட்டாய பாடம் அல்ல. நமது பண்பாடை பாதுகாக்க வேண்டும் என்றால் எதிர்கால தலைமுறைகள் கையில் இது சரியான இடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அரசாங்கம் நிறைய வழிமுறைகளையும் கலைஞர்களுக்காக வகுத்து வருகிறது. அதை சரியாக படுத்த வேண்டும். மிக முக்கியமாக ஒரு பாடத்திட்டத்தில் ஒரு பாடப்பிரிவில் இந்த கிராமிய கலைகள் பதிவு செய்ய வேண்டும், அச்சடிக்கப்பட வேண்டும். அப்படி இருந்தால்தான் கீழடியிலும் அகழ்வாரத்திலும் தோண்டி எடுக்கப்படும் நமது நாகரிகத்தை தோண்டாமல் மேலாக்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அது இளைஞர் கையால் மட்டுமே முடியும்.
நிச்சயம் நடக்கும் அப்படின்னு நம்புவோம் சார். தொடர்ந்து பேசுவோம் ஆர்ஜே கார்த்தியோட வணக்கம் நெல்லை. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம ஷோல ஸ்பெஷல் கெஸ்டா சகா கிராமிய குழு தூத்துக்குடியிலிருந்து திரு சகா அவர்கள் பல அனுபவங்களையும் கலைத்துறை சார்ந்த தகவல்களையும் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. லாஸ்டா ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ இந்த டிஜே கல்ச்சர் அப்படின்றது பயங்கரமா பிரபலமா இருக்கு மக்கள் மத்தியில. ஸோ இது மூலமா அந்த நாட்டுப்புற கலைக்கு உண்டான மரியாதையும் வரவேற்பும் குறைந்து விட்டதா நினைக்கிறீங்களா சார்? SURYAN F.M 83.5 வணக்கம் நெல்லை கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் ஆர்ஜே கார்த்தி உங்களோட பேசிட்டு இருக்கிறேன். சொல்லுங்க.
என்னைக்குமே எந்த காலம் ஆனாலும் கிராமிய கலைகள் என்று ஒரு தனி மதிப்பு மரியாதை உண்டு. எத்தனை பின்னணி இசைகள் புதிய இசை வந்தாலும் அதற்கு தாய் வந்து கிராமிய கலைகள் தான். அந்த அடிப்படையிலிருந்து வருவதனால உருவம் மாறுபடுமே தவிர ஒருபோதும் என் மண்ணின் கலைகளோட மனமும் மாறாது, மக்கள் நேசிக்கும் மக்கள் மனமும் மாறாது. அது வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஐயன் வள்ளுவன் வரிகள் ரெண்டு அடியில பாடி வைத்த வரிகள் எத்தனை காலம் ஆனாலும் அது வாழ்வியலோடு பொருந்து கொண்டு இருப்பது போல இந்த கலைகள் எத்தனை ஜென்மம் ஆனாலும் உயிரோட்டமாக உயிரோடு இருந்து கொண்டுதான் இருக்கும்.
கொஞ்சம் ஸ்டைலாக சொல்லணும் அப்படின்னா, இந்த யாரு படம் ஓடினாலும் ஹீரோ அங்கே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி எத்தனை கல்ச்சர் என்னெல்லாமோ டெவலப் பண்ணாலும், ஆனால் இந்த நாட்டுப்புற கலை மக்களுக்கானது, அது மக்கள் என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரொம்ப சிறப்பு sir. And thank you so much.
இந்த அருமையான வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொண்டு அதிகாலையில் ஒளி தெரிந்து எல்லாருக்கும் விழிப்பை கொடுக்கும் சூரியனை போல மக்கள் காதுகளில் விழிப்புணர்வு கலந்த பொழுதுபோக்கு கலந்த நல்ல செய்திகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் சூரியன் எஃப்எம் நேயர் அனைவருக்கும் அதில் பணிபுரியும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் சகா கலைக்கும் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கலையும் கல்வியும் சகா.
மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திப்போம் சார். தொடர்ந்து ஆர்ஜே கார்த்தியோட வணக்கம் நெல்லை கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.